அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இலா யௌமித்தீன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன்.
திருப்பி போகணும் இப்படியா?
அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் கருணையும் பாவ மன்னிப்பும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. நமது கல்லூரியினுடைய இயக்குனர் அவர்களே, முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, இந்த மாணவர் மன்றத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாஃபர் நபீஸ் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர்களே, மாணவர்களே, எதிர்கால இஸ்லாமிய ஆளுமைகள், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு புதிய கல்வியாண்டின் ஒரு புதிய தொடக்கத்தில் என்ன செய்திருக்கின்றோம், நாம் அமர்ந்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இந்த கல்வியாண்டு என்பது மிக சிறந்த அளவில் இன்ஷா அல்லாஹ் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நமது கல்லூரியில் கல்வி பயிலக்கூடிய ஒவ்வொரு மாணவனுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு திகழ திகழ்வதற்கு அல்லாஹ் உதவி உதவி செய்வானாக, கிருபை புரிவானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, இந்த மாணவர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள், ரெண்டு மன்றம் நடக்குது அப்படிதானே? முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு மன்றத்துடைய பொறுப்பாளர்
உதய்ஃபா உதய்ஃபா
முகமது ஹுதைஃபா, ரெண்டாவது யாரு?
அப்துல் மாலிக்.
அப்துல் மாலிக். ஃபர்ஸ்ட் இயருக்கு உங்களை தெரியுமா? ஃபர்ஸ்ட் இயர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியுமா? அவரோட பேர் ஹுதைஃபான்னு சொல்லி திரும்பி பார்க்குற ஃபர்ஸ்ட் இயர் எல்லாம் தெரியுமா? சரி, அவங்க இப்போ முன்னாடி வர போறாங்க. ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இறைவன் இறைவன இறைவனிடத்தில் என்ன செய்யலாம், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சிறந்த முறையில் இந்த மன்றத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினைகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு வந்து தந்தருவானாக. அதற்கு உறுதுணையாக இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் என்ன செய்வோம், உறுதுணையாக துணை நிற்போமாக என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினிய மாணவர்களே, ஒன்று ரெண்டு ரெண்டு அல்லது மூன்று விஷயத்தை சொல்லிட்டு என்ன செய்கின்றோம் நாம் இந்த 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 உரையை நான் வந்து நிவர்த்தி செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு இளைஞர், இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு உள்ள நபர், நான் எப்படியாவது இந்த இந்த உலகத்தில் வியாபார ரீதியாக நான் வெற்றி அடைய வேண்டும் சொல்லி என்ன செய்கிறார், இரவு பகலாக யோசிச்சுட்டே இருக்கார். இரவு பகலாக யோசிக்கிறார், எப்படியாவது நான் ஜெயிக்கணும் லைஃப்ல. நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம், அப்படிதானே? எல்லாருமே நினைக்கிறோமா இல்லையா? லைஃப்ல ஜெயிக்கணும், லைஃப்ல ஜெயிக்கணும், லைஃப்ல ஜெயிக்கணும்னு சொன்னால் என்ன அதுக்கு வரைமுறை? பணம் தான் வெற்றி அடையா வெற்றியின் அடைய அடையாளமா? நம்மை நம்மை பொறுத்த வரைக்கும் பணம் நிறைய சம்பாதிக்கணும், வெற்றி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தமா?
அது அப்புறம் பேசுவோம், சரியா? அப்ப அவர் சொல்றாரு, எப்படியாவது நான் ஜெயிக்கணும் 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 யோசிச்சுட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் நைட்டு மிட் நைட்ல பயங்கரமான தலைவலி தலைவலி அதிகமாயிருச்சு. மெடிசன் கையில் இல்லை, என்ன பண்ணலாம்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா ரோட்டு ஓரமாக இறங்கி நடந்து வந்துக்கிட்டே வர்றாரு. நடந்து வந்துக்கிட்டே வரும்போது வந்து ஒரு கடை, மெடிக்கல் ஷாப் மாதிரி ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் என்ன செய்யறாரு, எனக்கு ப தலைவலிக்குது, ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாரு. அந்த கடையில் உள்ள சொல்ல தலைவலிக்கான மருந்து இல்லை நம்மள்ட்ட, ஆனால் ஒரு ட்ரிங்க்ஸ், அது என்ன சொல்லுவோம், கசாயமா, கசாயம் மாதிரி ஒரு பொருள் இருக்கு, சரியா? இதை குடிங்கள், உங்களுடைய தலைவலி என்ன செய்யும், தலைவலி போகும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா ஒரு பொருளை வந்து என்ன செய்யறாரு, ஒரு டம்ளர்ல ஒரு அரை டம்ளர் ஊற்றி கொடுக்குறாரு. அவர் அதை குடிக்கிறார். குடிச்சிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா கொஞ்ச நேரம் நின்று ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு, இது ரொம்ப நன்றாக இருக்குது, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு, இது எங்க இருந்து எடுத்தீங்க? கடைக்காரர் சொல்றார், என்னுடைய ஓன் தயாரிப்பு சார், நானா தயாரிக்கிறோம், மக்களுக்கு வந்து என்ன செய்ய தலைவலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொடுப்பதற்காக தயாரிக்கக்கூடிய அந்த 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 பொருள் அது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, இந்த பொருளை நான் உங்களிடமிருந்து விலைக்கு வாங்கி கொள்கின்றேன். பேட்டன், பேட்டன்னா தெரியுமில்ல, நீங்க எப்படி தயாரிக்கின்ற முறையை நான் என்ன செய்கின்றேன், நீங்க எவ்வளவு பணம் கொடுக்குறீர்களோ அந்த பணத்தை கொடுத்து நான் என்ன செய்யறேன், உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றார், வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தயாரிங்க, தயா தயாரிச்சு என்ன செய்யுங்க, மக்களுக்கு விநியோகம் பண்ணுங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, முழு உரிமையையும் முழு அதிகாரத்தையும் உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன், ஒரு ஒரு சிறிய தொகையை வாங்கி வித்துறாரு. அவர் போய் என்ன செஞ்சார் செஞ்சார் அப்படின்னா அந்த கசாயம் அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா அவர் ஒரு பேர் வச்சார். அந்த கடைக்காரருக்கு பேர்லாம் வைக்கல, சும்மா கசாயம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருந்தார். அவர் ஒரு பேர் வச்சார். என்ன பேர் தெரியுமா? கொக்கோ கோலான்னு பேர் வச்சார். நல்லா யோசிச்சு பாருங்க, உலக அளவில் வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து கொக்கோ கோலா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு, அப்படிதானே? அப்ப என்ன அப்படின்னா, நான் சாதிக்க வேண்டும்ங்கிற ஒரு வெறியும் ஒரு வைராக்கியம் முன்னாடி இருந்துச்சுன்னா அதை நோக்கி என்ன செய்வான் அப்படின்னு அல்லாஹ் நம்மை தள்ளி விடுவான், அப்படிதானே? யார் எதை நோக்கி நகர்கிறார்களோ, யார் எதை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த சிந்தனையை நோக்கி என்ன செய்வான், அல்லாஹ் மெதுவாக தள்ளுவான். போ, அந்த சைடு போ, அதற்கான வாய்ப்புகள் இதுதான், இந்த டோர் ஓப்பனா இருக்கு, நீ போப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அல்லாஹ் அதற்கான வாய்ப்புகளை என்ன செய்வான், நமக்கு உருவாக்கி கொடுப்பான். சிந்தனை இல்லாத மனிதர்களுக்கு என்ன செய்யாது, வழிகளும் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, வாய்ப்புகளும் தெரியாது. பிரகாசமான பாதைகள் வந்தால் கூட அவன் நினைப்பான், இதுல போனா ஏதாவது எனக்கு வந்து ஆபத்து நேர்ந்து விடுமோ, அதனால போகாம நான் பேசாம இந்த மூலையில் நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். அமெரிக்காவுடைய பதினாறாவது பிரசிடென்ட் யாருன்னு தெரியுமா நமக்கு?
Joe Biden, Joe Biden, Joe Biden, Joe Biden,
அமெரிக்காவுடைய sixteenth president, ஆறாவது பிரசிடென்டா Joe Biden.
Joe Biden.
தப்பா சொல்றேன்னு சிக்ஸ் சிக்ஸ் பிரசிடென்டா சிக்ஸ்டீன்த் பிரசிடென்டான்னு தெரியல, அப்ரஹாம் லிங்கன். முதல் முதலாவதாக வந்து அவர் வந்து என்ன செய்யறாரு, ஸ்கூல்ல நல்லா பாருங்களேன், அவர் வரலாறு என்ன சொல்லுது, ஸ்கூல்ல போய் அவங்க டீச்சர்ஸ்ட்டு கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொ-, ஒவ்வொன்று சொல்றான். எந்திரிச்சு என்ன சொல்றான், நான் வந்து என்ன செய்ய, நான் வந்து டாக்டராக போறேன், நான் இன்ஜினியர் ஆக போறேன், நான் வந்து என்ன செய்ய போறேன், நான் வந்து அதுவாக போறேன், நான் இதுவாக போறேன். ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த சின்ன பையன், நல்லா கவனிங்க, உங்களை விட வயது கம்மியான பையன், சின்ன பையன் எந்திரிச்சு சொன்னா, நான் ஒரு நாள் இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் ஆக போகிறேன் அப்படிங்கிறான். அப்ப சொல்லும்போது பாருங்களேன், நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்லுங்க, நான் வந்து அடுத்த, அ, அடுத்த இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இருபத்தொம்போதுல நான் வந்து பிரைஸ், பிரைம் மினிஸ்டர் ஆக போறேன்னு ஒருத்தர் சொல்லி தான் பாருங்களேன். என்ன சொல்லுவாங்க, உங்க அம்மாவே சொல்லுவாங்க, நல்லா தான் அனுப்புனான் பையன் நர்சனாவுக்கு, என்ன பண்ணிட்டான் இன்னைக்கு, எப்படி திரும்பி வரான் பாரு அப்படின்னுவாங்க. அப்படிதானே? அவங்க டீச்சர் என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த பையனுடைய அந்த சொற்பொழிவை கேட்டு தன்னம்பிக்கை பார்த்து சொன்னாங்க, ஒரு நாள் இவன் வந்து பிரசிடென்ட் ஆனாலும் ஆவான் அப்படின்னாங்க. கல்வி முடியுது, ஸ்டடீஸ் முடிக்கிறான், காலேஜ் முடியுது, ஒரு ஃபார்மில் போய் அவர் வேலை செய்கிறார். ஃபார்ம்னா தெரியுமில்ல என்னது, தோட்டம், ஆடு மாடு அந்த மாதிரி இல்லை, சாணி அள்ளக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்கான் பையன். காலேஜ் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு சாணி அள்ளிக்கிட்டு இருக்கான். ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த முதலாளி வந்து என்ன செய்கிறாரு, கொண்டு வந்து என்ன செய்கிறாரு, சம்பளத்தை கொடுக்குறாரு. சம்பளத்தை கொடுத்துட்டு வந்து சொல்கிறாரு, நல்லா வேலை செய்கிறப்பா, இந்தாப்பா சம்பளம்னு சொல்லி. அவன் சம்பளத்தை வாங்கிட்டு என்ன செய்கிறான், பாக்கெட்டில் வச்சுட்டு சொல்கிறான், ஐயா நாளையிலேருந்து நான் வரமாட்டேன், ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் கிளம்புறேங்க அப்படின்னு. ஏன்ப்பா என்னப்பாச்சு, நல்லா தானே வேலை செஞ்சுட்டு இருக்க நீ, ஏன் திடீர்னு வந்து கிளம்புற, சம்பளம் பத்தலையா, நான் இரண்டு மடங்கு சம்பளம் கொடுக்குறேன், நீ இங்கேயே இரு, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன், உனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், நீ போக வேண்டியது இல்லைப்பா, இங்கேயே இருப்பா, என் கூட இருப்பா, இந்த வேலையை செய்யப்பான்னு சொல்லுவான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா நான் சாணி அள்ளக்கூடிய ஆள் கிடையாது, நான் இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் ஆகணும் என்பது என்னுடைய லட்சியம், கனவாக நான் வைத்திருக்கின்றேன். சாணி அள்ளுவதற்காக நான் பிறந்தவன் அல்ல, நான் பிரசிடென்ட் ஆக வேண்டும். நான் நான் வந்து ஜாஸ் வாஷிங்டனுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வாங்குவதற்காக கடைகளுக்கு போனேன். அங்கே வந்து எனக்கு இவ்வளவு ரூபாய் சொன்னார்கள், காசு இல்லை என்கிட்ட, அதை வாங்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட வேலை சேர்ந்து வேலைக்கு சேர்ந்து இப்போ காசை கொடுத்துட்டீங்க, அந்த புத்தகம் வாங்குவதற்கு எனக்கு காசு கிடைத்து விட்டு நான் வருகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ என்ன ஞாபகத்தில் வச்சுக்கணும், நாம இங்கே உட்காந்துருக்கோம், ஃபஸ்ட் இயரில் உட்காந்துருக்கோம், ஃபிஃப்த் இயர் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம அப்படின்னா, நான் எதை நோக்கி நகர்கிறேன் என்பது தெரியல அப்படின்னா என்னால் நகரவே முடியாது. நாம் ஆரம்பத்தில் சொன்ன எதிர்கால இஸ்லாமிய ஆள், ஃபியூச்சர் இஸ்லாமிக் ஸ்காலர், நாம சொல்கிறோம் இங்கே உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொரு மாணவரும் இங்கேருந்து போகும்போது ஒரு சிறந்த இஸ்லாமிக் ஸ்காலராக தான் போகணும் என்பதுதான் கல்லூரி ஆசைப்படுகிறது. மனசுக்குள்ள ஒரு திரும்ப சொல்லிக்கங்க, நாம் இங்கே வந்தது எதற்காகன்னா, நான் எதற்காக இக்கல்லூரியில் சேர்ந்திருக்கேன் அப்படின்னா, நான் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு இஸ்லாமிக் ஸ்காலராக, இஸ்லாமிய ஆளுமைகளாக, இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள ஆளுமைகளாக நான் என்ன செய்யணும், நான் வெளியே போகணும் என்பதை தவிர எனக்கு நோக்கம் இல்லைங்கன்னு சொல்லி மனசுல பதிய வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த ஒரு ஆம்பிஷன் இருக்குல்ல, இந்த இலக்கு இருக்குல்ல, இந்த இலக்கு தான் என்ன அப்படின்னா காலேஜ் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கும். இந்த மாணவர் மன்றம், மாணவன் மாணவர் மன்றத்துடைய அடி அடித்தளம் என்பது என்ன அப்படின்னா, சும்மா நம்ம வந்து புத்தகங்கள் எடுத்தோம், வாசித்தோம், நகர்ந்தோம், அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, ஓய், எப்படி எப்படி சொல்கிறோம், வந்தோம்னா ஹா பை பை சொல்கிறோம், போகும்போது என்ன சொல்கிறோம், வா ஹாய்ங்கிறோம், பைங்கிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்துட்டு போ, அதே மாதிரி இந்த காலேஜில் வந்துட்டு போவதல்ல. வர்றோம், உட்கார்றோம், இருக்கிறோம், பாடம் படிக்கிறோம், சாப்பிட்றோம், அப்புறம் கொஞ்சம் நேரம் விளையாடுறோம். விளையாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறோம், டைம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, இல்லை நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பி போவதற்காக அல்ல நம்ம காலேஜ் கிளம்புறது. நான் இங்கேருந்து போகும்போது என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கல்லூரியில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுடைய தொகுப்பு, எல்லா நிகழ்ச்சிகளுடைய மைய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், மைய கருத்து எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு இஸ்லாமிய ஸ்காலராக உருவாக்க வே- உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான். நீ நினைக்கலாம், உங்களுக்குள்ள சிரிக்கலாம், பக்கத்துல உள்ள சிரிக்கலாம், சிரிக்கிறவன் சிரிப்பான், அப்படிதானே? பக்கத்துல உள்ள சிரிப்பான். நீங்க வந்து நான் ஒரு பெரிய இஸ்லாமிய ஸ்காலர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி நீயத்து வச்சு நீங்க வந்து பேசினா பக்கத்துல நீ எல்லாம் ஒரு இஸ்லாமிய ஸ்காலர் ஆக போறியாடா, டேய் என்னடா இது அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், நாம் நினைக்கலாம், அப்படிதானே? அல்லாஹ் நினைச்சால் என்ன செய்யும்? இது சாத்தியம் தானே? இறை நம்பிக்கையாளர்கள் பத்தி அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான்? இறை நம்பிக்கையாளர் அவநம்பிக்கையாளர்கள் அல்ல அல்லங்கிறான். ஸ்ட்ராங்கா ஒரு நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ் மனசுல, நான் என்ன செய்ய போறேன், இங்க இருந்து போகும்போது ஒரு நல்ல ஒரு இஸ்லாமிய ஸ்காலராக தான் என்ன செய்ய போறேன், நான் போக போறேன் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வான் அல்லாஹ், அந்த உங்களுடைய எண்ணத்தை என்ன செய்வான், இங்கிருந்து நீங்க போகும்போது முழுமையாக என்ன செய்வான் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். துவா நாம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே வரக்கூடிய ஆளுமைகளாக இருக்கட்டும், இங்கே வரக்கூடிய சிறந்த நிபுணர்களாக இருக்கட்டும், எல்லா எல்லோருடைய வருகையும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய உழைப்புகளாக இருக்கட்டும், காலையில் வந்து உங்கள்கிட்ட பேசக்கூடிய பேச்சுகளாக இருக்கட்டும், கலந்துரையாடல்கள் எல்லாமே என்ன அப்படின்னா ஒரே ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, நீ நல்ல முறையில் கல்வி கல்வி பயின்று நல்ல ஆளுமைகளாக உருவாகி இங்கிருந்து போகும்போது சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய நல்ல மார்க்க அறிஞராக, இஸ்லாமிய பர்சனாலிட்டியாக என்ன செய்யணும், நீ வெளியே போக வேண்டும் என்பதுதான் கல்லூரியுடைய பிரதானமான ஆசை. எங்க யாராவது உங்கள்கிட்ட கேட்குறாங்க, எங்கப்பா படிக்கிற? நான் அஸ்ஸலாம் இஸ்லாமிய கல்லூரியில் படிக்கிறேன். நான் எதுக்காக படிக்கிறேன், என்னவாக போற, எவ்வளவு கேள்வி கேட்டாலும் ஒரே ஒரு ஆன்சர் உங்க மனசுல என்ன செஞ்சீங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு இஸ்லாமிக் பர்சனாலிட்டியாக என்ன செய்ய போறேன், இஸ்லாமிய ஆளுமையாக நான் என்ன செய்ய போறேன், இஸ்லாமிக் ஸ்காலராக நான் என்ன செய்ய போறேன், உருவாகுவதற்காக அஸ்ஸலாமில் நான் இணைந்திருக்கின்றேன், சேர்ந்திருக்கின்றேன். வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு செஞ்சு வைக்கணும். நான் சின்ன சின்ன வேலைகள் வந்து செஞ்சா கூட என்ன செய்யணும், ஒருத்தன் தப்பா பேசுறான், அசிங்கமா பேசுறான், அவன்கிட்ட சொல்லணும், நீ எல்லாம் ஒரு இஸ்லாமிய ஸ்காலர் ஆக போறியாடா ஃபியூச்சர்ல, இவ்வளவு அசிங்கமா பேசுறியாடா, இதெல்லாம் பேசலாமா, அந்த வார்த்தையெல்லாம் பேசலாமாடா நீனு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அவனை தண்டி கண்டிக்கணும் தான், இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி, இப்படி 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 பழகக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யணும், நாம சொல்லணும். நாம் இஸ்லாமிய ஸ்காலராக உருவாகி கொண்டிருக்கின்றோம். நமக்கு இது அழகல்ல, இந்த பண்பெல்லாம் கெட்ட பழக்கத்தெல்லாம் தூக்கி எறிங்க. இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம், வீட்டில் வீட்டில் இருந்திருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன். நான் ஒழுங்காகத்தான் இருப்பேன், டிசிப்ளினாக தான் இருப்பேன், அல்லாஹ்வுக்கு பிடித்த மனிதனாகத்தான் நான் நான் இருப்பேன். இங்கிருந்து போகும்போது அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதனாகத்தான் போவேன்ற அந்த விஷயம் இருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்க மனசுல வைத்துக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இனிமேட்டு யாராவது வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? What is your objectives அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் வந்து நான் வந்து என்ன செய்ய போறேன், நான் வந்து அது படிக்க போறேன், இது படிக்க போறேன், அது செய்ய போறேன், இதெல்லாம் என்னது செகண்ட் தான், இரண்டாம் தரம் தான். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா நான் ஒரு சிறந்த ஆளுமையாக உருவாகுவதற்காக தான் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ரைட்டா? அப்போ இந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் வந்துருக்கீங்க நீங்கள், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பேசுகிறோம். மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு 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 செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் ஃபியூச்சர் இஸ்லாமிக் ஸ்காலர், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபியூச்சர் இஸ்லாமிக் ஸ்காலர் நீங்கள் தான். திரும்ப திரும்ப சொல்லி சொல்லிக்கங்க, மனசில் சொல்லிக்கங்க. நாம் அப்படி தான் உருவாகிறோம், அப்படி தான் உருவாகிறோம், உருவாகிறோம், உருவாக்குறாங்க. அப்படி தான், அப்படி தான் நான் உருவாகி வெளியே போக போகிறேன்னு சொல்லி மனசில் நினைங்க இன்ஷா அல்லாஹ். ரைட்டா? நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், அழகான முறையில் நிறைவேற்றி தருவான் என்பதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இங்கே வந்து குறிப்பாக வந்து இப்போ ஃபிஃப்த் இயர் வந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கீங்க, நான் உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு பொறுப்புகள் என்பது இன்னும் ஒரு கூடுதல் பொறுப்பு வந்து இங்கே இருக்குது. இதுவரைக்கும் எப்படி இருந்தோம் என்பது முக்கியம் இல்லை. ஃபிஃப்த் இயர் நான் சொல்கிறேன், ஃபோர்த் இயருக்கு நான் தனிப்பட்ட முறையில் நம்ம பேசுவோம். இந்த வருடம் நாம் எப்படி வந்து இந்த கேம்பஸை கழிக்க போகிறோம், இந்த வருடம் கேம்பஸை எப்படி நாம் வந்து நகர்த்த போகிறோம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அது எப்படி ஒரு குடும்பத்தில் வந்து பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, டேய் நீ தானே மூத்த பிள்ளை, தம்பி தங்கச்சி என்ன செய்யணும், நீ தான்ப்பா பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்களே இல்லையா? அந்த மாதிரி ஃபிஃப்த் இயர் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த காலேஜை கேர் பண்ணணும், காலேஜில் நடக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து இல்லை ஃபோர்த் இயர் வரைக்கும் மாணவர்கள் இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன செய்யணும், செய்து கொடுப்பதற்கான முயற்சி செய்யணும். சகோதரத்துவ அடிப்படையில் இந்த கல்லூரியை சிறப்பான முறையில் வழிநடத்தக்கூடிய பொறுப்பு என்னது அப்படின்னா ஃபிஃப்த் இயருக்கு வந்து என்னது ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொதுவாக இருக்கின்றது. அதை நீங்கள் என்ன செஞ்சு மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு சிறந்த முறையில் இந்த கல்வியாண்டு வந்து நகர்வதற்கும், நல்ல முறையில் நாம் கல்வி கற்பதற்கும், சிறந்த இலக்கு, சிறந்த ஹை உச்சத்தை அடைவதற்கும் அல்லாஹ் வந்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உதவி செய்வானாக என்று கூறி நான் நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.